JAYAPLUS நேயர்களுக்கு வணக்கம். Achum Asalum நேரலை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்க்க போகிறோம். இன்றைய செய்திகளை கூடுதலாக நம்முடன் விவாதிப்பதற்காக அரங்கத்திற்கு வந்திருக்கும் திரு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார். இப்போது இன்றைக்கி வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் பார்த்தோம்னா, மக்களவைத் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வேளையிலே ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை, கூட்டணி கட்சிகளும் செய்து கொண்ட தொகுதி உடன்பாடு இதெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதில் ஓபிஎஸ் இபிஎஸ் அணி தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதில் யாராருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு என்கிற செய்தியெல்லாம் முக்கிய செய்தியாக இருக்குது. அத்தோட கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் காலமாகி இருக்கிறார். அந்த செய்திகளை நம்ம பேச போகிறோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ மக்களவைத் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்க வேளையில் மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் பேசியவர்கள் எப்படியெல்லாம் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் என்று. அந்த கூட்டணியின் வெளிப்பாடு எவ்வளவு தொகுதிகளை பெரிய பெரிய கட்சிகள்லாம் இழந்திருக்கிறது என்பதையும் பார்த்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நேற்று ஓபிஎஸ் இபிஎஸ் அணியாகட்டும் திமுகவும் தொகுதி பங்கீடெல்லாம் முடித்த பிறகு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். உங்களுடைய பார்வையில் அந்த வேட்பாளர் அறிவிப்பு எப்படி இருக்கு?
இது முதல்ல நம்ம இந்த அதிமுக லிஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல அதிமுக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, பெரிய கட்சிகள் எல்லாம் கூட எப்படிப்பட்ட இடங்களை இழந்திருக்கிறார்கள்னு. ஸோ சென்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 37, கிட்டத்தட்ட இல்லை 37 இடங்களில் வெற்றி பெற்ற அதிமுக இந்த வாட்டி 20 தொகுதிகளில் தான், பாராளுமன்ற தொகுதிகளில் தான் போட்டி போடுறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே பார்த்திங்கன்னா ஒரு 17 வெற்றி பெற்ற 17 அதிமுக எம்பிக்களுக்கு இந்த தடவை சீட்டு இல்லை.
ம் ம்
ஸோ 20 இடத்துல இவங்க போட்டி போடுறாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே ஒரு 17 எம்பிக்களுக்கு சீட்டு இல்லை.
ம்
போன தடவை எம்பியாக இருந்தவங்களுக்கு இந்த தடவை சீட்டு இல்லைன்றது ஒரு இதாகிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர்கள் தொகுதி பங்கீடு, இந்த தேமுதிக பாமகவோட உள்ள தொகுதி பங்கீடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுவே வந்து ரொம்ப டிலே ஆகி போனதை நம்ம பார்த்தோம். பலவிதமான பேச்சுக்கள், பல கட்டங்களாக பேச்சுக்கள், ஓபிஎஸ் ஒரு தடவை பேசுறது, இபிஎஸ் ஒரு தடவை பேசுறது, அப்புறம் வந்து கூட்டணி கட்சி தலைவரெல்லாம் விஜயகாந்தை சந்திக்கிறது, அந்த தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணுறதுலேயே இழுபறிகள் நீடித்த நிலையில் இதற்கு முன்னாடி அதிமுக கூட்டணிக்கு முன்னாடியே திமுக கூட்டணி வந்து தன்னோட தொகுதிகளை ஃபைனலைஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
ஏன் அதிமுக இன்னும் டிலே பண்ணுது, ஏன் இழுபறின்னு ஒரு கேள்விகள் எழுந்துட்டு இருக்கும்போதே நேற்று காலையில் வந்து ஓபிஎஸ்எம் இபிஎஸ்எம் வந்து அதிமுக எந்தெந்த கூட்டணி கட்சிகள் எந்த தொகுதியில் போட்டி போடுறதுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
கேள்வி வருது.
பட் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் என்ன பார்க்குறோன்னா, வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கூட்டணி கட்சிகளும் அங்கே ப்ரெசென்ட் ஆகிருப்பாங்க வந்து தொகுதிகளை சொல்லும் பொழுது. ஆனால் நேற்று வந்து அதிமுகவும் பாஜகவும் இந்த புதிய நீதி கட்சி அவங்க தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தேமுதிக பாமக அவங்கெல்லாம் அதில் கிருஷ்ணசாமி கூட இருந்த மாதிரி தெரியல எனக்கு.
கலந்து கொள்ளல.
ஸோ அவங்கெல்லாம் இல்லை அதில். ஸோ அவங்களுக்குள்ளே ஏதாவது தொகுதிகள் ஐடென்டிஃபை பண்ணுறதுல இன்னும் முரண்பாடுகள் இருக்கா, ஏன் வந்து இவங்கெல்லாம் கலந்துக்கலான்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியிலேருந்து எழும். இன்னும் சில தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணலையா அப்படின்ற மாதிரியான கேள்வி. ஆனாலும் கூட அதிமுக அந்த தொகுதிகளை வந்து 30 எந்தெந்த தொகுதியில் யார் யாருக்குன்னு பட்டியலை நேற்று மார்னிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி
அனௌன்ஸ் பண்ண பிறகு நேற்று ஈவினிங் வந்து வேட்பாளர் பட்டியல் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, யார் யார் கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா முதல்ல 6:30 மணிக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இரவு 10 மணி வரையும் கூட லிஸ்ட்டு ரிலீஸ் ஆகலை.
சரி,
ஸோ அதில் என்ன இழுபறி அவங்களுக்குள்ள அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் ஓடிந்ததை நம்ம பார்த்தோம். அப்புறம் அது கடைசி நேரத்தில் என்னென்னா வந்து ஒரு குறிப்பிட்ட லோக்கல் ப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஓபிஎஸும் இபிஎஸும் வந்து ஈல்டாக வேண்டிய கட்டாயம் இருக்குது அவங்களுக்கு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த வெளியிடப்பட்ட வேட்பாளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேர் வந்து வாரிசுகளாக இருக்காங்க. 6 பேர் வந்து வாரிசுகளாக இருக்காங்க. ஓபிஎஸோட மகன் இருக்கார், அப்புறம் வந்து ஜெயக்குமாரோட மகன் இருக்கார், ராஜன் செல்லப்பாவோட மகன் இருக்கார், பிஹெச் பாண்டியனோட மகன் இருக்கார். ஸோ இந்த மாதிரி வந்து வாரிசுகள் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த 6 பேருக்கு சீட் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு மறுபடியும் வந்திருக்கு. வழக்கமாக வந்து திமுகவை வந்து குடும்ப கட்சி, குடும்பத்தினர்களுக்கே சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்கிற அந்த குற்றச்சாட்டு இப்போ அதிமுக மேலேயும் போயிருக்கு, பரஸ்பரம் ஆகிருக்கு.
பரஸ்பரமாக இருக்கு.
அதிமுகலையும் கிட்டத்தட்ட 6 பேர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த என்டையர் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சிட்டிங் எம்பிஸ் இந்த 20 இடங்கள் இவங்க போட்டி போகிறாங்களே, அதில் இருக்கிற சிட்டிங் எம்பிஸில் ஒன்லி 6 பேருக்கு தான் சீட்டு மறுபடியும் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது ஒரு இது. இப்போ ஜெயவர்தனுக்கு கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து தம்பிதுரை கொடுத்துருக்காங்க, மகேந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேருக்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்க, அவங்க திருப்பி சீட்டு கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இப்போ 14 பேருக்கு மறுபடியும் சீட்டு இல்லை அந்த சிட்டிங் எம்பிஸில்.
ம்
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஏற்கனவே 17 தொகுதிகளை விட்டு கொடுத்துட்டாங்க, 17 பேருக்கு கிடையாது. இதில் ஒரு 14 பேருக்கு கிடையாது. அப்போ கிட்டத்தட்ட வந்து 31 பேர்களுக்கு சென்ற முறை எம்பியாக இருந்த 31 பேர்களுக்கு இந்த தடவை அதிமுகவில் சீட்டு கிடையாது. அதில் குறிப்பிடத்தக்கவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா போன்றவர்கள்லாம் அதில் இருக்காங்க. அவங்க அன்வர் ராஜாக்கெல்லாம் தொகுதியே மாற்றுக் கட்சிக்கு விட்டு கொடுத்துட்டாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது 31 சிட்டிங் எம்பிக்களுக்கு வந்து சீட்டு கிடையாது அதிமுகலன்றது தான். ஒன்று அவங்களோட தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டது, அப்படியே தொகுதி அதிமுக வச்சிருந்தாலும் அந்த தொகுதியில் வந்து அந்த வேட்பாளர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
ஸோ இந்த 31 பேரும் அந்த அதிமுக அந்த தொகுதிகளில் வந்து அதிருப்தியாளராக மாறுவாங்களா, இல்லை அவங்க வந்து கழகத்துக்கு வேலை செய்வாங்களான்ற எண்ணங்கள் உருவாகிறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ திமுகவோட நேரடியாக போட்டி போடுறதை குறைக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அவங்க வந்து அதை குறைச்சிருக்காங்க. 8 தொகுதிகளில் தான் அவங்க திமுகவோட அதிமுக நேரடியாக போட்டி போடுறதை நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
மற்ற 12 தொகுதிகளில் வந்து அதிமுக வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளில் போட்டி போடுறது கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் திமுகவுக்கு இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்போ திமுகவும் அதிமுக வெட்டணி இது போடும்போது திமுகவோட அதிமுகவோட கூட்டணி கட்சிகள் 12 இடத்துல திமுக மோதுறதை நம்ம பார்க்குறோம். இந்த 12 தொகுதியிலையும் திமுகவும் அதிமுக கூட்டணி கட்சிகளும் மோதுற இடத்துல அதிமுகவோட தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்குன்றது ஒரு முக்கியமான கேள்வி. அங்கே AMMK போட்டி போடும்போது AMMK அதிமுக திமுக போட்டி, AMMK அதிமுக இல்லை, கூட்டணி கட்சி போட்டி போடுது, திமுக இருக்குது.
ம் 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 திமுக இருக்கு,
அப்போது அதிமுக தொண்டனின் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த இடத்துல யாருக்கு அவன் ஓட்டு போடுவான்? கூட்டணி கட்சிக்கு வேலை செய்வானா, இல்லை ஒன்றா ஒரே பல ஆண்டு காலம் ஒரே இடத்துல கட்சி வளர்த்த தோழர்கள் ஒன்றா இருக்கும்போது அவன் எப்படி பார்ப்பான்? நாளைக்கு கட்சியோட எதிர்காலம் பார்த்து, சரி நம்ம எப்படி இருந்தாலும் வந்து இவங்கெல்லாம் அம்மாவுடைய நம்ம கட்சியில் தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கோம், இந்த இடத்துல வந்து அதிமுக நிற்கலை, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு முடிவு பண்ணி அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு சொல்ல முடியாது.
மாற போகிறாங்கன்னே தெரியல. ம்
அவன் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒழுங்காக வேலை செய்வானா, இல்லை அவனுடைய வாக்குகள் வந்து அமமுகவுக்கு போகுமா? எப்படி இருந்தாலும் நாளைக்கு இந்த கட்சி ஒன்றா சேர வேண்டிய ஒரு கட்சி, எதிர்காலத்தில் ஒன்றா இருக்க வேண்டிய கட்சி, கட்சி நலனுக்காக அது AMMK வின் பண்ணாலும் சரி, AMMK வின் பண்ணதில் என்ன இருக்குது, தோழமை கட்சி வின் பண்ணுறதுக்கு பதிலாக AMMK வின் பண்ணால் நம்மளுடைய நம்ம வளர்த்த Kazhagam தானே அப்படின்ற எண்ணம் அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒருமையானால் நிலைமை வந்து பல தொகுதிகளில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஆக்சுவலாக வந்து
அப்படின்னா இப்போ மொத்த தொகுதிகளில் நேரடியாக போட்டி போடக்கூடிய அந்த 8 தொகுதியை தவிர்த்துட்டு மற்ற தொகுதிகளில் வந்து மக்கள் ஒரு குழப்ப நிலைக்கு, அதிமுக தொண்டர்கள் ஒரு குழப்ப நிலைக்கு இருக்கிறது வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
குழப்ப நிலைக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவர்களெல்லாம் ஒன்றாக இருந்து கட்சிகளை பல ஆண்டுகளாக அங்கே வளர்த்தவங்க.
சரி,
ஸோ ஒன்றா இன்றைக்கி ஒரு இந்த மாறுபட்ட சூழலில் வந்து வெவ்வேறு முகாம்களில் இருந்தால் கூட நாளைக்கு இந்த தேர்தலுக்கு அப்புறம் இந்த அதிமுகவுடைய கட்சி அல்லது ஆட்சி எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்றத நம்ம வருன்றதை அவங்க யூகிக்கிறாங்க.
இரு அணியாக இருக்காங்க.
ஒரு கட்சி ஒன்றா இருக்கணும், ஆட்சி வலுவாக இருக்கணும், ஆட்சி நீடிக்கணுன்ற மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது கட்சி ஒன்றாக இருக்கணுன்றது ஒரு அடிப்படையான விஷயமா இருக்குது. அப்போது அந்த பர்டிகுலர் ஏரியாவில் நம்ம கழகத்தை வளர்த்த நம்ம இருக்கும்பொழுது நம்ம மாற்றுக் கட்சிக்கு எந்த அளவுக்கு அவங்க வேலை செய்வாங்கன்றது ஒரு கேள்விக்குறி. தேர்தலும் போது தான் அதை பார்க்கணும், கள நிலைமையை பார்க்கணும். ஏன்னா இந்த அதிமுகன்றது வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கட்சியாக இருக்குது கீழ் லெவலில். அவர்கள் வந்து
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது புரட்சித் தலைவி அம்மாவின் இறப்பிற்கு பிறகு அந்த கட்சியிலிருந்து இரண்டாக பிரியப்பட்டாலும் கூட தொண்டர்கள் வேறு பக்கத்து போனதாக பெரிய செய்தி வரல.
இல்லை, தொண்டர்கள் வந்து ஒரே மனநிலையில் தான் சார் இருக்காங்க.
ஆனால்
தொண்டர்களோட மனநிலை என்னவா இருக்குன்னா, இந்த கட்சி எதிர்காலத்தில் வலுவாக ஒற்றை தலைமையின் கீழே இருக்கணும், இந்த இரட்டை தலைமையெல்லாம் இந்த அதிமுகவுக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகாது, கட்சி எதிர்காலத்தில் வலுவாக இருக்கணும்னா ஒற்றை தலைமையில் இருக்கணும், அது ஸ்ட்ராங்காக இருக்கணும், இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடாது. அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது போல் இந்த கட்சி 100 ஆண்டு காலம் இருக்கணும்னு அப்படின்னு சொன்னால் இந்த கட்சி ஒற்றை தலைமையின் கீழே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் இரட்டை தலைமை எந்த கட்சிக்குமே வந்து சரியாக வராது. அது வந்து நேற்று வெளியான வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் பட்டியலில் கூட பலவிதமான இழுபறிகள் நடந்திருக்கு. நடந்துட்டு அப்புறம் தான் லிஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஓபிஎஸ் மகனுக்கு சீட்டா, என்னோட மகனுக்கு ஏன் கொடுக்கணும்னு ராஜன் செல்லப்பா கேட்டு 3 மணி நேரம் அடம் பிடிச்சி தான் சீட்டை வாங்கியிருக்காரு.
சரி,
அந்த சிட்டிங் எம்பி கோபாலகிருஷ்ணனுக்கு கொடுக்க வேண்டியது கடைசி நிமிஷத்தில் மாற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதிருப்தி. 31 எம்பிக்களுக்கு வந்து தொகுதிகள் மாற்றுக் கட்சி கொடுக்கப்பட்டு இவங்க அதிமுக தொகுதிகள் இருந்தாலும் சீட்டு மறுக்கப்பட்டிருக்கிறது. 31 எம்பிக்களோட நிலைமை என்ன? ஆக்சுவலாக அவங்க வந்து 5 வருட காலம் இந்த கட்சியில் இருந்திருக்காங்க. அவங்க எப்படிப்பட்ட முடிவுகள் எடுப்பாங்க? அவங்க வந்து ஒழுங்காக வேலை செய்வாங்களா? அன்வர் ராஜா போன்றவர்களுக்கு ராமநாதபுரம் தொகுதி நீங்கள் பாஜக கொடுத்துட்டீங்க. அவர்கள் அந்த இடத்துல அவங்க எப்படி வேலை செய்வாங்க? அவர் முக்கியமான பிரமுகர். அவர் வந்து பார்லிமெண்ட்டில் முத்தலாக் மசோதாவும் போது எதிர்த்து பாஜக எதிர்த்து கடுமையாக குரல் கொடுத்ததுனால தொகுதியை நீங்கள் பாஜக கொடுத்துட்டீங்க, அவருக்கு சீட்டு கிடையாது, தொகுதியை கொடுத்ததுனால சீட்டும் கிடையாது.
எதிர்ப்பு
ஸோ இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட சூழலை வந்து அதிமுகவுக்கு உண்டாக்கும் கிரவுண்ட் லெவலில் அப்படின்றத முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. ஸோ இவங்க நினைக்கிறாங்க ஒரு மோடியோட இமேஜ், அப்புறம் வந்து ரேஷன் கார்டுக்கு பொங்கலும் போது 1000 ரூபாய் கொடுத்தது, இப்போ 2000 ரூபாய் கொடுத்தது, அப்புறம் வந்து அம்மாவோட திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துறது மூலமாக எங்களுக்கு மக்கள் வாக்குகள் அளிப்பான்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வேறு அதற்கு இன்னொரு எதிர்ப்புறமாக நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து நம்ம Tamilnadu கவர்மெண்ட்டில் வந்து இணக்கமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிமையாக இருக்கீங்க, அல்லது வந்து நீங்கள் எப்படி ஃபண்ட்ஸ்லாம் வாங்காது இருக்கீங்க, எப்படி தமிழ்நாட்டு நலன்களை விட்டு கொடுத்தீங்க, உங்கள் நீட்டு மசோதா என்னாச்சு, ஏன் டெல்டா மாவட்டங்களை ஹைட்ரோ கார்பனாக மாற்றிட்டு இருக்காங்க, அதை ஏன் தடுத்து குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க. ஸோ இந்த மாதிரியான எது விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அதாவது இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான விஷயங்களும் இங்கே இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வந்து நீங்கள் கட்சிக்காரர்களையும் நீங்கள் வந்து சீட்டு கொடுக்காத நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தினீங்கன்னா நாளைக்கு அவர்கள் எலெக்ஷனில் எந்த மாதிரியான ஒரு முடிவுகள் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த அதிமுக லிஸ்ட் வந்து ஒரு மிக்சடாக இருக்குது. அது வந்து இப்போது தம்பிதுரை இருக்கார், தம்பிதுரைக்கு நீங்கள் மறுபடியும் சீட் கொடுத்துருக்கீங்க. அவர் பாஜகவை நாங்கள் ஏன் தோளில் சுமக்கணும்னு கேட்டார். அவர் எங்களுக்கு என்ன தலையெழுத்தா, நாங்கள் ஏன் பாஜகவை இன்றைக்கி அந்த பாஜகவோடய நீங்கள் வந்து கூட்டணி சேர்ந்துட்டு அதை கேட்டால் அது ஒரு யுக்தியாக அவர் பேசினார், அது இப்படி பேசினதுனால தான் நாங்கள் பாஜகவுக்கு 5 இடம் தான் கொடுத்தோம், இல்லாட்டி அவங்க நிறைய இடம் கேட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம யுக்தின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யுக்தி கிடையாது, இது ஏதோ ஒரு வேறு வழி இல்லாத வந்து இது நடந்திருக்கே தவிர யுக்தி கிடையாது. யாருக்குமே அதிமுகவில் வந்து பாஜக கூட்டணி விரும்பாதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். கூட்டணி ஒவ்வொரு கட்சியையும் வந்து கூட்டணி சேரும்பொழுது அதிமுகவில் வந்து பாமகவில் கூட அதிமுக கூட்டணி விரும்பாத இருக்கலாம், தேமுதிகவில் கூட இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் தேர்தல் வரும்போது இவங்கெல்லாம் ஒன்றாக இணைந்து வேலை செய்தால்தான் வெற்றியை வந்து ஈட்ட முடியும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒன்றாக இணைந்து வேலை செய்யணும், கிரவுண்ட் லெவலில் ஒன்றாக இணைந்து வேலை செய்யணும். அதனால தான் தொடர்ந்து வந்து இந்த தலைவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள்
இல்லை, அதை வந்து கூட்டணிக்கான ஒரு ஃபார்முலான்னு வச்சுட்டா கூட மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக மேலே என்ன மாதிரியான விமர்சனங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் பிரதமர் சென்னைக்கு வரும்பொழுதும் அவர் எப்படியெல்லாம் விமான நிலையத்திற்கு சென்றார் என்பதும் கண்கூடாக வந்த செய்தி.
டெஃபினட்டாக
ஆனால் தேர்தலுங்கிற போது இப்படி ஒன்று சேர்ந்துட்டா மக்கள் அதெல்லாம் மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை மக்கள் மறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போது மக்கள் வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நேற்று வரையும் நீங்கள் என்ன பேசின்னு வந்தீங்க, இன்றைக்கி உங்கள் ஸ்டாண்ட் எப்படி மாறி இருக்குது.
சரி,
ஆனால் இது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்தில் மறந்துட்டு மோடி அவர்கள் வந்து இந்திய பிரதமராக தொடர்ந்தால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், இந்தியா பாதுகாப்பாக இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவை, ஒரு புதிய ஒரு நிலைப்பாட்டை வந்து கொண்டு வைக்கிறாங்க வாக்காளர் மத்தியில்.
தோற்றத்தை உருவாக்குறாங்க. சரி
அந்த ஒரு ஏன்னா அதை தான் வச்சு இவங்க பிரச்சாரம் அழுத்தமாக பண்ண போகிறாங்க. அப்புறம் அவங்களோட இந்துத்துவ விஷயங்கள்லாம் எடுத்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி பணிகள் நீங்கள் என்ன செஞ்சீங்க, எது செஞ்சீங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க, 11,306 கோடி ரூபாய் நீங்கள் கொடுக்க வேண்டியது தமிழ்நாட்டுக்கு கொடுக்காதே வச்சுருக்கீங்க. ஜிஎஸ்டியில் கொடுக்க வேண்டிய பாக்கி ஆகட்டும், லோக்கல் பாடிஸ் கொடுக்க வேண்டிய பாக்கி ஆகட்டும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வர வேண்டிய பாக்கி ஆகட்டும், நீங்கள் 11,000 கோடி ரூபாய் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத இருக்காங்க.
சரி,
அப்போ இந்த அரசு இணக்கமாக இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன நீங்கள் ஃபண்ட்ஸ் வாங்கினீங்க?
நமக்கு உரிமை கிடைக்க வேண்டியது, சட்டபூர்வமாக கிடைக்க வேண்டிய தொகையே வராது இருக்குது. வறட்சி நிவாரணத்துக்கு நீங்கள் வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்கறத குறைக்கிறீங்க, அது வேறு விஷயம். ஆனால் எங்களுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி பாக்கி இந்த மாதிரி விஷயங்களே இவ்வளோ தொகை இருக்குது. அப்போ இணக்கமாக இருந்து கூட உங்களால் வாங்க முடியல. மேகதாதுல வந்து அணை கட்டுறாங்கன்னா திட்ட அறிக்கைக்கு பர்மிஷன் தரீங்க, அப்போ நீங்கள் வந்து இணக்கமாக இருந்து கூட அதை தடுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயம். காவேரி ஆணையம் வந்து ஒரு பல்லில்லாத ஆணையமாக இருக்குது. ஒரு வறட்சி காலத்துல தான் அதோட செயல்பாடுகள் நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது எப்படி வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான ஒரு போக்கு தமிழ்நாட்டில் இல்லாத இருக்கும்னு நான் கேட்குறேன். அது இருக்க தான் செய்யும். கிரவுண்ட் லெவலில் வந்து ஒரு ஆன்டி இன்குபன்சி ஃபேக்டர் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு கட்சியிலையும் நீங்கள் வேட்பாளர் போடும்பொழுது இந்த மாதிரியான அதிருப்திகள் இருக்கும்பொழுது அது எப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்கும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு மோடி என்ற ஒரு மனிதரோட அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஓட்டுக்களை வாங்கலான்னு அந்த கூட்டணி நினைக்கிறாங்க. நாடு முழுவதுமே பாஜக வந்து மோடியோட அந்த பிம்பத்தை தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அவங்க.
சரி.
அது வந்து ஒரு ஓட்டுக்களை வாங்கி தரும்னு அவங்க நினைக்கிறாங்க அவங்க. இதுதான் இன்றைக்கு அதிமுக அணியோட நிலைமை. இன்றைக்கி ஒரு பக்கம் வாரிசுகளுக்கு கொடுக்கறது, ஒரு பக்கம் ஏற்கனவே எம்பிக்களை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது.
அதே போல்
ஸோ இந்த மாதிரி பலவிதமான அதிருப்திகள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வந்து இன்னும் கூட்டணி கட்சிகள் முழுக்க முழுக்க இந்த தொகுதி உடன்பாடு ஒரு திருப்தியோடு ஏற்றுக்கொண்டார்களா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்க தான் செய்கிறது அதிமுக அணியில்.
அதே போல் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் 4 பெண்களுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க புரட்சித் தலைவி அம்மா. ஆனால் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிற 20 இடங்களில் ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் ஓபிஎஸ் இபிஎஸ் அணி இடம் கொடுத்துருக்கு. பெண்ணுக்கு என்ன மாதிரியான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு?
இல்லை, உண்மையிலேயே வந்து பெண்களுக்கு வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து இந்த நாடாளுமன்றத்தில் சட்ட ஒரு மசோதா பெண்டிங்கில் நிலுவையில் இருக்குது 33% இடஒதுக்கீடு, அந்த அளவுக்காவது அவங்க வந்து கொடுக்கணுன்றது ஒரு இது. பட் இவங்க வந்து கொடுக்கல. போன தடவை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இவங்களுக்கு மரகதம் குமாரவேல், வனரோஜா, அப்புறம் திருப்பூர் சத்யபாமா, இந்த மாதிரி 4 பேருக்கு அவங்க நாலு பேருக்கு அவங்க கொடுத்ததை நம்ம பார்த்தோம்.
ஆமாம், 4 பேர் கொடுத்துருக்காங்க.
இவர்கள் ஒருவருக்கு தான் கொடுத்துருக்கு. இங்கே இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இவர்கள் ஜெயலலிதா அவர்கள் மாதிரி வந்து ஒரு கேண்டிடேட்டை வந்து போடுறதுக்கான அந்த ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர்கள் கிடையாது. இவங்க வந்து லோக்கல் லீடர்ஸ்க்கு வந்து அடிபணிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளரோ இல்லை லோக்கலில் கட்சி முக்கியஸ்தர்களோ அவர்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுற. இப்போ அக்ரி கிருஷ்ணமூர்த்தியையும் நீங்கள் போட்டிருக்கீங்க, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி திருவண்ணாமலையில் ஏன் போட்டீங்க? அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக அங்கே இருக்கிற அந்த மாவட்டத்தில் எனக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நான் வந்து எழுத்து வேலை செய்வேன், இல்லை நீங்கள் போடுற கேண்டிடேட்டாக நான் வந்து வேலை செய்ய மாட்டேன், இல்லை அது தோக்கடிப்பேன், ஏதோ ஒரு முடிவு ஒரு எடுத்தார் வச்சுக்கோங்க, கட்சிக்கு அது வந்து ஒரு பாதிப்பு உண்டாக்கலாம்.
சரி.
ஸோ லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ முக்கியஸ்தர்களோ வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ அதே திருவண்ணாமலை அந்த ஏரியாக்கள்லேயே முக்கூர் சுப்பிரமணியன் ஒரு அமைச்சர் இருக்கார்.
இல்லை, இப்போ அம்மாவின் மறைவுக்கு பிறகு அந்த உள்ளூர் அமைச்சர்கள், உள்ளூர் எம்எல்ஏக்கள்லாம் ஓபிஎஸ் இபிஎஸ் மிரட்டுறாங்கிறீங்களா?
கிட்டத்தட்ட மிரட்டுறாங்கன்னு சொல்ல முடியாது, அவர்களுடைய ரிக்வஸ்ட்டை வந்து தவிர்க்க முடியாத லெவலில் இவங்க இருக்காங்க.
ம். ஓ.
இப்போ ராஜன் செல்லப்பாக்கு வந்து உன் பையனுக்கு கிடையாதுன்னு ஒரு வச்சாங்கன்னா அப்போ உங்கள் பையனுக்கு ஏன் கொடுத்தீங்க, ஜெயக்குமார் பையனுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புவாங்க.
ம்.
ஸோ அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது.
சரி.
அப்போ என் பையனுக்கு கொடுங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. 3 மணி நேரம் நேற்று கேண்டிடேட் லிஸ்ட் வந்து டிலே ஆனதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஸோ நீங்கள் வந்து வாரிசுகளுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் பலது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாவட்டத்தில் இருக்கிற கட்சி முக்கியஸ்தர்களுக்கு ஓபிஎஸ் சிபிஎஸ் வந்து வேறு வழி இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது அவங்க. இப்போ போன வாட்டி வந்து ஜெயலலிதா அவர்கள் போட்ட கேண்டிடேட்ஸில் வேணுகோபால், அன்வர் ராஜா, தம்பித்துரை தவிர மற்ற யாரும் 34 பேர் யாரும் தெரிஞ்சவங்களே கிடையாது, மக்களுக்கு அறிமுகமானவங்களே கிடையாது.
ம் ம் அறிவோம் இல்லை இல்லை.
ஆனால் கட்சிக்காக உழைக்கிறவங்க, கட்சிக்கு லாயலாக இருக்கிறவங்க, அவங்க ரொம்ப வந்து சாதாரண நிலையில் இருந்தால் கூட அவங்களை கேண்டிடேட்டாக போட்டாங்க ஜெயலலிதா அவர்கள்.
ம் ம் ம்
அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான துணிச்சல் வந்து இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவங்க செல்வாக்கு மிக்க தலைவர்கள் கிடையாது. அது வந்து நான் குறையாக சொல்லலை, அது இயல்பாக அப்படி தான் இருக்குது நிலைமை.
அவங்களுடைய நிலைப்பாடு அதுவாக இருக்குது இப்போ.
அது இயல்பான நிலைமை அப்படி தான் இருக்குது. ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் வந்து செய்கிற முடிவுகள், எடுக்கிற முடிவுகள் வேறு, இந்த மாதிரி இருக்கிறவங்க சூழ்நிலைக்கு தகுந்த எடுக்கிற முடிவுகள் வேறு.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு தேர்தல் நேரத்தில் தான் அந்த கட்சியுடைய தலைமை செய்கிற ஆளுமை நமக்கு முழுமையாக வெளிப்படும். இப்போது அம்மாவின் மறைவுக்கு பிறகு வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படியெல்லாம் தடுமாறுகிறார்கள், எப்படியெல்லாம் பணிந்து செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறத பத்திரிகைகள் வெளிப்படுத்துது. இந்த நேரத்தில் அமமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கு. அந்த வேட்பாளர் பட்டியலுடைய வெளியீடு பற்றி உங்களுடைய பத்திரிகையாளராக ஒரு பார்வையாக சொல்லுங்கள்.
இல்லை, தினகரன் அவர்கள் வந்து துவக்கத்துலேருந்தே வந்து ஒரு மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து ஒரு அவங்க Tamilnadu க்கு வந்து பலவிதமான அவங்களால வந்து வஞ்சிக்கப்படுறது தமிழகம் அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து பிரச்சாரம் செஞ்சுட்டு வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு வந்து ஒரே ஒரு கூட்டணி கட்சியோடு தான் அவர் களம் காண்றார், SDPI. அதனால் ஒரு கட்டத்தில் வந்து தனியாகவே களம் காண்றது வந்து ஒரு இப்போ இருந்த காலச்சூழலுக்கு அது உகந்த ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். நான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த தேர்தலில் அவருடைய செல்வாக்கை நிரூபித்து காட்டினால்தான் அந்த எதிர்காலத்தில் தேர்தலுக்கு அப்புறம் அந்த கட்சியோட அதிமுக கட்சியோட நிலைப்பாடுகள்லாம் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தினகரன் அவர்கள் தனியாகவே களம் காண்றது தான் சரியான ஒரு அணுகுமுறைன்றது என்னோட அபிப்பிராயம். ஸோ அந்த அளவில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு ஈவன் வேறு பல முக்கியமான திமுக அதிமுக போன்ற கட்சிகள் கூட திருவாரூரில் தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயங்கி இருந்தபோது தினகரன் அவர்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். எல்லா தொகுதியிலையும் தேர்தலை சந்திக்க ரெடியாக இருந்தார். இந்த தேர்தலை வந்து ஒரு தைரியத்தோட, ஒரு கான்ஃபிடென்ட்டோட, ஒரு வெற்றியோடு சந்திக்கிற, ஒரு ஆர்கே நகர் வெற்றியோடு சந்திக்கிற கேண்டிடேட்டாக வந்து ஒரு இதாக ஒரு தலைவராக வந்து தினகரன் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம
இல்லை, அதுதான் என்னென்னா, பல வருடங்களை கடந்த திமுகவாகட்டும், ஓபிஎஸ் சிபிஎஸ் அணியாகட்டும், கூட்டணிக்காக காத்து கிடப்பதும் கூட்டணிக்காக பேரம் படிகள்னா பத்திரிகைகளை வெளியாகி அது நிறைய நடைமுறைகளை கடந்த பிறகும் கூட கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஆனால் ஆர்கே நகரில் வெற்றி பெற்ற பிறகு பாராளுமன்ற தேர்தல் முதன் முதலாக சந்திக்கும் பொழுது யாரையும் எதிர்பார்க்காமல் மொத்த தொகுதியிலும் தனித்து நிற்பதற்கு முயற்சி எடுத்த அமமுக பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக அவர் தனித்து முயற்சி எடுத்தது வந்து நல்ல அணுகுமுறைன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த இப்போ அதிமுக இருக்கிற நிலைமைக்கு வந்து இவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா வந்து கட்சி வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு ஒற்றை தலைமைக்கு பின்னாடி அணிவகுக்கணும்னா, கட்சி ஒற்றுமையாகணும்னா இதில் வந்து தினகரன் அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து இவர் இந்த எலெக்ஷன்ஸில் வந்து தனியாக அணுகிறார். நீங்கள் 4 கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து போட்டி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு இல்லை ஓட்டு உங்களுக்கு வேலை அந்த கூட்டணி கட்சிகளாக இருந்ததுனால தான் விழுதுன்ற ஒரு பேச்சுக்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த எலெக்ஷனில் விழுற ஓட்டுக்கள் முழுக்க முழுக்க வந்து தினகரனோட அவருடைய அணுகுமுறைக்கும் அவர் வந்து தொடர்ந்து சொல்லிக்கின்ற ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் தான் வந்து அம்மாவோட வாரிசாக கட்சியை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதற்கு வலு சேர்க்கிற விஷயமா அவர் பெறுகிற வெற்றி இருக்குன்றதான் உண்மையான. ஸோ அதற்கான ஒரு நடைமுறையில் வந்து தனித்து போட்டியிடுறது தான் ஒரு சரியான விஷயமா இருக்குன்றது. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் போட்டி போட்டு கிட்டத்தட்ட 38 இடங்களில் Tamilnadu டில் வந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கார். நேற்று முதல் பட்டியலாக வந்து 24 பாராளுமன்றத்துக்கும் 9 அசம்பிளிக்கும் இடைத்தேர்தலுக்கும் வேட்பாளர் அறிவிச்சிருக்கார்.
இடைத்தேர்தலுக்கு.
அவருடைய பட்டியல்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து கட்சி மாவட்ட கழக செயலாளர், அமைப்பு செயலாளர், அப்புறம் அங்கே இருக்கிற நகர செயலாளர் எல்லாருமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இந்த குரூஷியலான இந்த காலகட்டத்தில் ஒரு கிட்டத்தட்ட 2 வருட காலகட்டத்தில் வந்து அவர் பின்னாடி அணிவகுத்தவங்களாம் அதில் இருக்காங்க, பட்டியலில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த அந்த ஏரியாக்களில் வந்து கட்சிக்காக பல்லாண்டு காலமாக உழைச்சவங்க. இன்றைக்கி வந்து அந்த இபிஎஸ் ஓபிஎஸ் எடுத்த நிலைப்பாடு காரணமாக பிடிக்காமல் இவர் பின்னாடி அணிவகுக்கிற எல்லாருமே பல காலமாக வந்து கட்சிக்கு பாடுபட்டு வரவங்க தான் பார்க்குறோம். நம்ம அவங்களுக்கெல்லாம் வந்து உரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சீட்டை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் ஏற்கனவே நான் முதல்ல பேசும்போது ஒரு விஷயம் சொன்னேன். அதாவது திமுகவோட கூட்டணி கட்சிகள் போட்டி அதிமுகவோட கூட்டணி கட்சிகள் போட்டி போடுற இடத்துல, திமுகவும் அதிமுகவோட கூட்டணி கட்சிகள் போட்டி போடுற இடத்துல அதிமுக தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னேன். ஸோ இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லாண்டு காலமாக அதே தொகுதியில் வந்து கட்சியை வளர்க்குறதுக்காக பாடுபட்டவங்க இன்றைக்கி 2 முகாம்களாக இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் போட்டி போடும்போது அதிமுக AMMK சார்பில் ஒருத்தர் போட்டி போடும்போது அந்த இடத்துல வந்து அதிமுகவோட கூட்டணி கட்சி இருக்கும் பொழுது அதிமுக தொண்டனின் மனநிலை எப்படி இருக்குன்றது முக்கியமான விஷயம். ஸோ இவர்கள் வந்து ஒரு கட்சிக்காக பாடுபட்டவங்க இருக்கும்போது அதிமுக தொண்டர்கள் கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு எப்படி இந்த கட்சி ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கட்சி உறுதியாக இருக்கணும்னா ஒன்றா சேரணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது கிரவுண்ட் லெவலில் அதிமுக தொண்டர்கள் வந்து அந்த கட்சிக்காக பாடுபட்ட AMMK வேட்பாளருக்கான ஒரு ஆதரவை தெரிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதெல்லாம் வந்து நடைமுறையில் வந்து சாத்தியமான கண்டிப்பாக வந்து அதிமுக தொண்டன்ற வந்து ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமானவன் அவன். ஏன்னா கட்சி வந்து நல்லா இருக்கணும், ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி 100 ஆண்டு காலம் இருக்கணும். இது இரட்டை தலைமைன்றது அதிமுக தொண்டர்கள் யாருக்கும் விருப்பம் கிடையாது. ஏன்னா இரட்டை தலைமைன்றது
அப்போது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருமுனை போட்டி இருக்குன்றீங்களா இல்லை மும்முனை போட்டியாக இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக சில ஏரியாக்களில் வந்து அது வந்து அமமுகவுக்கும் திமுகவுக்குமான ஒரு போட்டியாக இருக்கும். சில ஏரியாக்களில் வந்து எஸ்பெஷலி இந்த கொங்கு பெல்ட் போன்ற இடங்களில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள போட்டியாக இருக்கும் சில சில தொகுதிகளில். நான் இல்லைன்னு மறுக்கலை. இப்போ வட மாவட்டங்களில் பாமக செல்வாக்காக இருக்கிற இடங்களில் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் உள்ள பாமக அது மாதிரி இருக்குமே தவிர வந்து டெஃபினட்டாக வந்து AMMK வந்து டெல்டாலையும் சவுத் டிஸ்ட்ரிக்ட்லேயும் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு முக்கியமான ஒரு சேலஞ்சிங் ஒரு ஃபேக்டராக இருக்குன்றது என்னோடய அபிப்பிராயம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் சேரும் பொழுது ரெண்டாவது மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி ரெண்டும் ரெண்டு அணியில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தேசிய கட்சிகளும் Tamilnadu க்கு வந்து பல காலகட்டங்களில் பலவிதமான துரோகங்களை செஞ்சுருக்கிறத நம்ம பார்க்குறோம் கேட்டால். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தினகரன் எடுத்து பிரச்சாரம் பண்ணும்போது கீழ் லெவலில் வந்து அதிமுக பாஜகவை பிடிக்காத அதிமுக தொண்டன் எப்படிப்பட்ட முடிவு எடுப்பான், கட்சி நாளைக்கு ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிற தொண்டன் எப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுப்பான், இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ பல ஃபேக்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அமமுகவோட கேண்டிடேட் லிஸ்ட்டு அவங்க கட்சிக்காரங்களே முழுசாக போட்டதுனால இது ஒரு நல்ல லிஸ்ட்டு, எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல். இப்போ வாரிசுகளுக்கு 6 இடங்களுக்கு வாரிசுகள் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம கட்சிக்காரங்களை போடுறது நல்ல விஷயம் தானே.
நல்லது. அடுத்து திமுகவுடைய தொகுதி வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு.
திமுக வந்து உங்களுக்கு வந்து முதல்லயே வந்து அவங்க எதிர்பார்க்கல இந்த அவங்களுடைய அந்த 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 என்ன மாதிரியான பட்டியல் வரும்ன்றது கிட்டத்தட்ட உத்தேச பட்டியல் வந்து மீடியாக்கள் எப்படி வெளியிட்டுதோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் நம்ம பார்த்துருக்கோம்.
எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தானா? ம்
அதே மாதிரியான அதே டிஆர் பாலு இருக்கார், ஜெகத் ரட்சகன் இருக்கார், பழனி மாணிக்கம் இருக்கார், ராஜா இருக்கார், இந்த மாதிரி அப்புறம் இருக்குது. அப்புறம் வாரிசுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கனிமொழி இருக்கார், தயாநிதி மாறன் இருக்கார், அப்புறம் வந்து இப்போ புதுசாக துரைமுருகனோட பையன் சேர்ந்துருக்காரு, பொன்முடியோட பையன் சேர்ந்துருக்காரு.
பையன்.
அப்புறம் இப்போ அசம்பிளி இதில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட பையனை கூட சேர்த்து விட்ருக்காங்க, கதிரவன் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆற்காடு வீராசாமியோட பையன் கலாநிதி வேறு போட்டிருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 பேர் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அவங்க தான் போட்டிருக்காங்க அவங்க.
சரி.
இது இந்த இரண்டு கட்சிகளுமே அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே தற்போது இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னென்னா, ஒரு 6-7 பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட தொடர்பு கொண்டவங்க, ஏற்கனவே அந்த கட்சியில் இருக்கிறவங்களோட மகன்கள், அப்படியே தமிழச்சி தங்கபாண்டியன் அவங்களும் வந்து வாரிசு தானே கிட்டத்தட்ட. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் திமுகலையும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி திமுகவில் வந்து ஒரு அனுபவம் பெற்றவர்களுக்கு ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், SS Palani Manickam, TR Balu போன்றவர்கள், ராஜா போன்றவர்கள்.
இல்லை, அந்த பட்டியலை பார்க்கும்போது ஒரு செய்தி நினைவுக்கு வருது. என்ன அப்படின்னா, கலைஞர் இருக்கின்ற பொழுது அந்த மாதிரி எதுவுமே மாற்றி முடிவெடுக்க மாட்டார். அவங்கவுங்களுக்குன்னா அவங்களுக்கு தான் அந்த தொகுதி. இப்போ உதாரணத்துக்கு தஞ்சாவூர்னா எஸ்எஸ் பழனிமாணிக்கம் தான், அந்த குறுநில மன்னர்கள் மாதிரி அவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாரு. திருச்சினா லால்குடினா நேருக்கு தான் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது ஸ்டாலின் தலைமைக்கு வந்த பிறகும் அப்படியே கடைபிடிக்கிறாரா அல்லது புதிய முயற்சி எதுன்னு எடுத்திருக்கிறாரா?
இல்லை, சில தொகுதிகள் அவர் மாற்றிருக்காரு. இது அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு மிக்சடாக இருக்குது இந்த லிஸ்ட்டு வந்து. ஒரு தலைவர்களுக்கும் அந்த இந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான தலைவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க, புதியவர்களுக்கும் அவங்க வந்து அகாமடேட் பண்ணியிருக்காங்க.
சரி
ஸோ ரெண்டுமே கலந்து அதே மாதிரி வாரிசுகளுக்கும் கொண்டு சேர்த்துருக்காங்க. ஸோ இது மாதிரி மூணு மிக்சடாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் என்னென்னா பொதுவாக வந்து இது எல்லா கட்சியிலுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எலெக்ஷன்ஸில் வந்து மணி வந்து ஒரு முக்கியமான, பணம் வந்து ஒரு முக்கியமான ப்ளே பண்ணுறதை நம்ம பார்க்குறோம்.
சரி
அவர்கள் என்ன சொல்கிறாங்க, திமுகலையோ இல்லை அதிமுகலையோ சாதாரணமாக பேசும்போது, பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது, இன்றைக்கி ஒரு நாடாளுமன்ற எலெக்ஷனை சந்திக்கிறதுனா ஒரு குறைஞ்சபட்சம் 30-40 கோடி ரூபாய் தேவைப்படும்.
சரி.
அந்த அளவுக்கு பணம் யார்கிட்ட சார் இருக்குது? கட்சியில் ஏற்கனவே இருக்கிறவங்க அவங்க பையன்களை வச்சாங்கன்னா அவங்க செலவழிக்கிறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கூட இப்படிப்பட்ட சீட்டுகளை வந்து பையன்களுக்கு கொடுக்குறத கட்சிக்காரங்க ஆட்சேபிக்க மாட்டாங்க. செலவழிக்கிறதுக்கு அவங்க இருக்கும்போது அவங்களால தான் முடியும், சாதாரண ஒரு தொண்டனால முடியாது.
ம் ம்
ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு சத்துணவு அமைப்பாளர்கள்லாம் கூட போட்டு வின் பண்ண வச்சாங்க, மனரோஜா போன்றவர்கள்லாம்.
ம்
அவர்களுக்கெல்லாம் கட்சி உதவி பண்ணியிருக்கும். பட் கட்சி எந்த அளவுக்கு ஒரு உதவி பண்ணி இந்த காலகட்டத்தில் வந்து தனிப்பட்ட ஒரு வேட்பாளர் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கு, பணம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால இந்த மாதிரி வாரிசுகள் வரும்பொழுது கட்சிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களால தான் செலவு பண்ண முடியும், அவங்களே கேண்டிடேட்டாக நின்றுட்டு போட்டுமேன்ற மாதிரியான எண்ணம் கூட கீழே உள்ள தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஆக்சுவலாக வந்து
ம். இப்போ திமுகவில் அது அப்படி காலங்காலமாக தொடருது.
ஆமாம், டெஃபினட்டாக அது தொடர்ந்து தான் இருக்குது. அது முந்திலேருந்தே அப்படி முன்பே அப்படி தான் இருந்தது, அது இப்பவும் தொடர்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம அது அவர்கள் அந்த கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமா பார்க்குறோம்.
சரி.
நம்ம கட்சிக்காரர்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமா பார்க்குறோம்.
ம் ம்
அது வந்து டெஃபினட்டாக எப்போ வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகும்னா, நாளைக்கு ஒரு எலெக்ஷன்ஸில் வந்து தோக்குறது வச்சுக்கோங்க கட்சி, அப்போ தான் இந்த விமர்சனங்கள் எழும்.
ம்
எல்லாருமே குடும்பத்தை போட்டிங்கன்னா எப்படி கட்சிக்காரன் வேலை செய்வான்? அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா வராது, தோல்வி விட்டாங்கன்னா விமர்சனங்கள் கடுமையாக வந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தேர்தல் வரும்.
ஆக்சுவலாக
சரி, நிறைவான செய்தி பார்ப்போம். கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் காலமாயிருக்கிறார். அதைத் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தியும் கூட. அவரை பற்றி இரண்டு செய்தி.
இல்லை, ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ரொம்ப நெடுங்காலம் நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் ஈவன் அவருக்கு கடைசி கட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா அவர் வந்து மூக்குலெல்லாம் டியூப்லாம் வச்சுட்டு வந்து பட்ஜெட் உரையெல்லாம் படித்ததை நம்ம பார்த்தோம். நம்ம அவர் பாரிக்கர் வந்து 3 முறை கோவா முதல்வராக இருந்திருக்காரு. பாஜகவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தூணாக அந்த பகுதியில் விளங்கினவர். இது டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது ரஃபேல் டீலை பற்றியெல்லாம் வந்து அவர் டீல் பண்ணியிருக்காரு. ஸோ ரஃபேலை பற்றின முக்கியமான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது சம்மந்தமான ஆவணங்கள்லாம் வெளில வந்து நம்ம பார்த்தோம். அதில் வந்து மனோகர் பாரிக்கர் வந்து அந்த ஃபைல் நோட்டிங்ஸ்லாம் கூட அவர் கைது போட்டு அவர் எழுதின குறிப்புகள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு செயல்திறன் மிக்க ஒரு தலைவராக வந்து பாஜகவில் இருந்தார்ன்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கோவாவை பொறுத்த மட்டும் அவர் இழந்தது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு தான். ஏன்னா அந்த பகுதிகளில் வந்து அந்த ஒரு பாஜகவுக்கான செல்வாக்கை உருவாக்குவதில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. டெஃபினட்டாக அது வந்து பாஜகவுக்கு ஒரு இழப்பு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
நல்லது. நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக பரிமாறிட்டதுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்த்தோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.